தந்தை இழந்த பிள்ளைகள் அழுது ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய வீடியோக்கள் இருக்கிறது. பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் கண்ணீர் வடித்து வெளியிடக்கூடிய வீடியோக்கள். குடியிருப்புகள் எல்லாம் முழுவதும் தகர்க்கப்பட்டு தம்முடைய குடியிருப்பில் எஞ்சிய கைப்பிடி மண்ணை அள்ளிக்கொண்டு கண்ணீர் வடிக்கக்கூடிய சோக காட்சிகள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழகத்திலே ஆர்ப்பாட்டத்தை நடத்த நாம் திட்டமிட்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது வழமையாக நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை போன்று அல்ல. நீங்க புகைப்படங்களை பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதரர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு முதல் Israel palestine நாட்டு மக்கள் மீது பல்வேறு தாக்குதல்களை தொடுத்து லட்சக்கணக்கான மக்களை கொன்று குவித்திருக்கிறது. இப்போதும் ஹமாஸ் என்கிற இயக்கத்தை அழிக்கிறோம் என்கிற பேரில் காசா பகுதி முழுவதும் குண்டு மலைகளை பொழிந்து வருகிறது. கடந்த ஆறு ஏழு மாதங்களில் மட்டும் இவர்கள் தொடுத்த தாக்குதலின் காரணத்தினால் நாற்பதாயிரத்திற்கும் அதிகமான அப்பாவி மக்கள், பொதுமக்கள், யுத்தத்திற்கு சம்பந்தமில்லாத பெண்கள், குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்கள் அநியாயமான முறையில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். குழந்தைகளை இழந்த பெற்றோர்கள், தங்களுடைய குடும்பத்தினரை இழந்த நபர்கள், அவர்கள் கண்ணீரோடு வெளியிடக்கூடிய வீடியோக்களை பார்க்கின்ற பொழுது மனம் பதறுகிறது. காட்டுமிராண்டித்தனமான இஸ்ரேலின் புறத்திலிருந்து இவர்களின் கொடூர தாக்குதலிலிருந்து அப்பாவி பொதுமக்கள் தப்பிப்பதில்லை. மருத்துவமனைகளை கூட இவர்கள் விட்டு வைப்பதில்லை. காசாவில் உள்ள ஷிஃபா மருத்துவமனையின் மீது தாக்குதல் தொடுத்தார்கள். அங்கு உள்ள ஏனைய மருத்துவமனைகளை தாக்குதல் தொடுத்தார்கள். மருத்துவமனைகளில் குழந்தைகள், பிஞ்சு குழந்தைகள் மூச்சு விடுவதற்கு வழி இல்லாமல் இன்குபேட்டர்ல இருக்கிறாங்க. அந்த குழந்தைகளின் மீது கூட இவர்கள் தாக்குதலை தொடுத்து கொன்று குவித்தார்கள். அரக்கர்கள், துளி கூட உள்ளத்தில் இரக்கம் இல்லாதவர்கள். முதலில் காசா பகுதியை குறிவைத்தார்கள். அடுத்து கான் யூனிஸ் என்கிற பகுதி, அடுத்து ஜெபாலியா கேம்ப் என்கிற பகுதி. இப்படி இந்த அத்தனை பகுதிகளையும் palestine மக்கள் எங்கெல்லாம் நிம்மதியான முறையில் வாழ்வை கழிப்பார்களோ அத்தனை பகுதிகளில் உள்ள குடியிருப்புகளையும் முற்றாக தகர்த்து விட்டார்கள். அடிப்படை வசதிகள் எங்கும் இல்லை. மக்கள் வசிப்பதற்கு இடமில்லாம, உண்பதற்கு உணவில்லாமல், உடுத்துவதற்கு உடை இல்லாமல், அடிப்படை மருத்துவத்தை தேடி அலைந்து திரியக்கூடிய ஒரு அவலம், பெரும் அவலம் ஏற்பட்டிருக்கிறது. palestine நாட்டினுடைய அப்பாவி பலஸ்தீனியர்கள், பொதுமக்கள், முஸ்லிம்கள் உயிர் பிழைக்க வேண்டும் என்பதற்காக மனைவி மக்களோடு தங்களுக்கு கிடைத்த எஞ்சிய பொருட்களை எல்லாம் மூட்டை கட்டிவிட்டு அகதிகளாக அண்டை நாடுகளுக்கு செல்லக்கூடிய அவலம் உலகில் நடந்தேறி கொண்டிருக்கிறது. எந்த அளவிற்கு காட்டுமிராண்டித்தனமான ஒரு தாக்குதலை Israel தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது என்றால், அங்கு மக்கள் வசிக்கக்கூடிய அத்தனை பகுதியும் தாக்கிவிட்டு இப்போது Rafah என்கிற பகுதியின் மீதும் தாக்குதல் தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். palestine இல் உள்ள மக்கள் தங்களுடைய சொந்த பகுதியில் வசிக்க முடியாம எகிப்து எல்லைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய Rafah என்கிற அந்த பகுதியில் கேம்ப் போட்டு தங்குறாங்க. நீங்க கூட சமூக வலைத்தளங்கள்ல ட்ரெண்டான வீடியோ பார்த்திருப்பீங்க, AllEyesOnRafah, அனைத்து கண்களும் Rafah வை நோக்கி என்கிற சமூக வலைத்தளத்துல அந்த ட்ரெண்டிங்ல ஒரு புகைப்படத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த Rafah என்கிற பகுதி எப்படிப்பட்ட பகுதி? அங்குதான் palestine மக்கள் இப்போது தஞ்சம் பிழைப்பதற்காக வந்து கேம்பு போட்டு தங்குறாங்க. வெறும் ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் மக்கள் மட்டுமே தங்குவதற்கு அடிப்படை வசதி உள்ள ஒரு பகுதி. அவ்வளோ பேருக்கு தான் அங்கே உணவு இருக்கிறது, அவ்வளோ பேருக்கு தான் மருத்துவமனை உள்கட்டமைப்பு வசதி இருக்கிறது, அவ்வளோ பேருக்கு விநியோகம் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் தண்ணீர் இருக்கிறது. வெறும் ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர், அவ்வளோ பேர் தான் அங்கே இருக்கலாம். ஆனால் இஸ்ரேலினுடைய காட்டுமிராண்டித்தனமான தொடர் தாக்குதல், எங்கும் இவங்க தங்க விட மாட்டேங்கிறாங்க. எங்கேயாவது கேம்ப் போட்டு தங்குனா உடனே குண்டு மழையை பொழிகிறார்கள். ஆகையினால் பெரும் அச்சத்தில் Rafah பகுதியை நோக்கி வந்த மக்களினுடைய எண்ணிக்கை ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் இருக்க வேண்டிய அந்த பகுதியில் பதினேழு லட்சம் பேர் இருக்கிறாங்க. ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் பேருக்கு தேவையான உணவைத்தான் அத்தனை பதினேழு லட்சம் பேர் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு லட்சத்தி எழுபதனாயிரம் பேருக்கு தேவையான தண்ணீரைத்தான் பதினேழு லட்சம் பேர் பகிர்ந்து கொள்கிறார்கள். கழிப்பிட வசதி கூட இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அல்லல் பட்டு கொண்டிருக்கிறார்கள். தங்களுடைய குடும்பங்களை இழந்தவர்களாக, பிள்ளையை இழந்தவர்களாக, மனைவியை இழந்தவர்களாக ஆதரவற்ற நிலையில் அங்கே Rafah என்கிற பகுதியில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இரத்த வெறி பிடித்த Israel Rafah வின் மீதும் தாக்குதலை தொடுக்கிறார்கள். அங்கு மக்கள் சென்றதற்கு பிறகும் இவர்கள் தங்களுடைய இரத்த வெறியை நிறுத்துவதாக இல்லை. இத்தனைக்கும் அமெரிக்கா தான் இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கி ஒத்துழைப்பு வழங்குகிறது. அந்த அமெரிக்கா கண்டித்தும் இவர்கள் திருந்துவதாக இல்லை. எகிப்து, தென்னாப்பிரிக்கா உள்ளிட்ட நாடுகள்லாம் சேர்ந்து போர் குற்றத்தில் Israel ஈடுபட்டு விட்டதாக அறிவிக்க சொல்லி சர்வதேச நீதிமன்றத்தில் தென்னாப்பிரிக்கா வழக்கு தொடுக்கிறது. எகிப்து அதற்கு ஒத்துழைப்பை வழங்குகிறது. சர்வதேச நீதிமன்றம் கண்டித்ததற்கு பிறகும் Israel திருந்துவதாக இல்லை. அவர்களின் இரத்த வெறி ஒரு சான்று, ஐநா அமைதி குழுவில் அங்கம் வகிக்கக்கூடிய வைபவ் அனில் என்கிற ஒரு கர்னல், அவர் ஐநாவினுடைய சின்னம் பொறிக்கப்பட்ட வாகனத்தில் சென்று கொண்டிருக்கிறார். அந்த வாகனத்தின் மீது Israel தாக்குதல் தொடுக்குது. அவரின் மீது ஏராளமான குண்டு மலைகளை பொழிந்து சுட்டு கொன்று விட்டார்கள். ஐநா அமைதி குழுவில் அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு நபரையே ஐநாவின் வாகனத்தில் பயணித்த பொழுதே அவரை சுட்டுக் கொள்கிறார்கள் என்று சொன்னால் அப்பாவி மக்களை இவர்கள் விட்டு வைப்பார்களா? palestine இல் உள்ள மக்கள் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஒரு பெரும் துயரத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நாள் தினமும் அவர்கள் போரின் அச்சத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலின் காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலால் பாதிக்கப்படுகிற palestine அப்பாவி மக்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அத்தோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற சந்தர்ப்பத்தில் பாதிக்கப்படுகிற மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும் என்கிற ஒரு வழிகாட்டுதலை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அஃதலுல் ஜிஹாத் கலிமத்துல் அத்லி இந்த சுல்தானின் ஜாயிர். அறப்போரில் சிறந்தது அநியாயக்கார அரசனுக்கு முன்னிலையில் நீதியை எடுத்துச் சொல்வது என்று சொன்னார்கள். இன்றைக்கு Israel என்கிற அநியாயக்கார ஒரு திருட்டுத்தனமான நாடு palestine மக்களின் மீது காட்டுமிராண்டித்தனமான தாக்குதலை தொடுக்கின்ற இந்த வேளையில் இவர்களுக்கு இழைக்கப்படுகிற அநியாயம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். பலஸ்தீனில் அமைதி திரும்ப வேண்டும். palestine அப்பாவி மக்கள் நிம்மதியாக வாழ்வதற்குரிய சுதந்திரம் அவர்களுக்கு அளிக்கப்பட வேண்டும். போர் இல்லாத அச்சமற்ற சூழலில் அந்த குழந்தைகள் வளர வேண்டும், வாழ வேண்டும்.
அப்படிப்பட்ட ஒரு நிலையை, அவர்களின் பாதுகாப்பை, அவர்களின் வாழ்விடத்தை சர்வதேச நாடுகள் இந்த விவகாரத்தில் தலையிட்டு palestine மக்கள் palestine நாட்டில் அமைதி திரும்புவதை வலியுறுத்த வேண்டும் என்பதை கூறி தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தமிழகத்திலே ஆர்ப்பாட்டத்தை நடத்த நாம் திட்டமிட்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டம் என்பது வழமையாக நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்களை போன்று அல்ல. நீங்க புகைப்படங்களை பாருங்க. palestine அப்பாவி மக்கள் அவர்கள் வெளியிடக்கூடிய வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் இருக்கிறது. தந்தை இழந்த பிள்ளைகள் அழுது ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடிய வீடியோக்கள் இருக்கிறது. பிள்ளைகளை இழந்த பெற்றோர்கள் கண்ணீர் வடித்து வெளியிடக்கூடிய வீடியோக்கள், குடியிருப்புகள் எல்லாம் முழுவதும் தகர்க்கப்பட்டு தம்முடைய குடியிருப்பில் எஞ்சிய கைப்பிடி மண்ணை அள்ளிக்கொண்டு கண்ணீர் வடிக்கக்கூடிய சோக காட்சிகள், இவற்றையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இறைவா இந்த மக்களுக்கு நீ உதவி செய்ய வேண்டும், இறைவா பாதிக்கப்படுகிற பலவீனமான இந்த மக்களுக்கு நீ பாதுகாப்பை வழங்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் பிரார்த்தனை செய்வதோடு, இரக்கமற்ற இஸ்ரேலின் இழி செயலை கண்டித்து பலஸ்தீனில் அமைதி திரும்ப வேண்டும் என்பதை வலியுறுத்தி இஸ்ரேலுக்கு ஆயுதம் வழங்கி ஒத்துழைப்பு செய்யக்கூடிய அநியாயக்கார நாடுகளை கண்டித்து நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் நாம் அனைவரும் குடும்பத்தோடு பங்கு கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.